பன்னாட்டு சங்கத்தின் தோல்வி. அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சனின் முயற்சியால் பன்னாட்டு சங்கம் உருவானது என்பதை பாடம் ஒன்னில் பார்த்தோம். அப்போ பன்னாட்டு சங்கம் யாரால உருவானது அப்படின்னா அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சனுடைய முயற்சியால் உருவானது. இதை நோட் பண்ணிக்கோங்க. பன்னாட்டு சங்கம் யாரால் உருவானதுன்னு கேட்டாங்கன்னா அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சனுடைய முயற்சியால் உருவானது. சரி, எதுக்கு இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பாருங்க. இச்சங்கம் நாடுகளிடையே பிரச்சனை ஏற்படும் போது நடுவராக இருந்து பிரச்சனைகளை தீர்க்கும் என்றும் இராணுவ ஆக்கிரமிப்பை மேற்கொள்ளும் நாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. அதாவது என்னென்னா, இந்த சங்கம் நாடுகளிடையே பிரச்சனை ஏற்படும் போது இந்த ரெண்டு நாட்டுக்கு என்னையா பிரச்சனை, வக்காலத்து வாங்க போவாங்க இல்லைங்களா, நாட்டாம பண்ண போவாங்கல்ல, அதுக்கு தான் இந்த பன்னாட்டு சங்கம். எதுக்கு சண்டை பண்ணுறீங்க, சண்டை பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவும், வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடு அதனுடைய பக்கத்து நாடோடைய எல்லைகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்வாங்க இல்லைங்களா, அந்த ஆக்கிரமிப்பு செய்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தட்டி கேட்டு அவங்கள வந்து கண்டிக்கிற அந்த ஒரு கண்டிக்கும் இல்லைங்களா, நடவடிக்கை எடுக்கும் இல்லைங்களா, கண்டிச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த பன்னாட்டு சங்கம் உருவானது அப்படின்னு தான் அந்த எதிர்பார்ப்போடு தான் இந்த பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இதில் ஏதாவது யாராவது ஒருத்தர் ட்விஸ்ட் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒருத்தர் ட்விஸ்ட் அடிக்கிறாங்க, அவங்க யாருன்னு பாருங்க. ஆனால் America இவ்வமைப்பில் உறுப்பு நாடாக சேரவில்லை அப்படின்ட்டாங்க. ஏனெனில் போருக்கு பின்னர் America வின் பொதுவான மனோநிலை மரபான தனித்திருக்கும் கொள்கைக்கு ஆதரவாக இருந்தது. ஏனைய நாசு நேச நாடுகளும் தலையிடா கொள்கை மனநிலையில் உறுதியாக இருந்தன. இதன் விளைவாக பன்னாட்டு சங்கம் ஒரு பயனற்ற பன்னாட்டு சங்கமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த பன்னாட்டு சங்கம் வந்து இந்த உட்ரோ வில்சன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கார். இந்த அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சன் தான் உருவாக்கியிருக்காரு. ஏன் அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து சண்டை வந்துச்சு அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்துறதுக்காகவும், உயிர் சேதங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், அப்புறம் ஏதாவது ஒரு நாடு வேணும்னே கொழுப்பெடுத்து இன்னொரு நாட்டை வந்து எல்லையை ஆக்கிரமிப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அப்படி ஆக்கிரமிச்சா ஏன் ஆக்கிரமிக்கீங்க அப் ஆக்கிரமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. இனி ஒரு போர் வேணாம்ப்பா அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த பன்னாட்டு சங்கத்தில் America வே வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு நாடாக சேரலை. ஏன் அப்படின்னா போருக்கு அப்புறம் America வுடைய பொதுவான மனோநிலை என்ன, எனக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, எனக்கு வந்து எவனும் ரூல்ஸு போடக்கூடாது, நான் தான் எல்லாத்துக்கும் ரூல்ஸு போடுவேன் அப்படின்ற மனோநிலை தான் America வுடைய மனோநிலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நேச நாடுகளும் தலையிடா கொள்கை மனோ மனநிலையில் உறுதியாக இருந்துச்சு. நாங்களும் எதுலேயும் தலையிடலப்பா அப்படின்ற மனோநிலையில் இருந்தாங்க. அதாவது என்னென்னா உறுப்பு நாடாக சேர்ந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் இவங்களை கேள்வி கேட்கல, இவங்களையும் யாரும் இங்கே என்னையும் யாரும் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா நானும் சங்கத்தில் இல்லை, நான் தனியாக இருக்கேன் அப்படின்றாங்க. இதனால் பன்னாட்டு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனற்ற பன்னாட்டு சங்கமாகவே சங்கமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது சொல்லப்போனால் இது வெறிகுண்டு வெடிகுண்டு இல்லடா வெறுங்குண்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பன்னாட்டு சங்கம் ஒரு பயனற்ற பன்னாட்டு சங்கமாக போச்சு. ஏன் அப்படின்னா எந்த ஒரு எதுக்காக உருவாக்கப்பட்டது, போர் நடக்காமல் தடுத்து அமைதி அமைதியை நிலைநாட்டுறதுக்காக தான் பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது.
நாங்களும் யாரை சொல்கிறதையும் கேட்க மாட்டோம், நாங்களும் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னா அந்த சங்கம் இருந்து என்ன பிரயோஜனம், இல்லாத இருந்து என்ன பிரயோஜனம்? அதுதான் பன்னாட்டு சங்கத்தோடைய தோல்வியே இதுதான். யாருமே எதுவுமே கண்டுக்காமல் அசால்ட்டாக இருக்கிறது தான் இந்த பன்னாட்டு சங்கத்தோடைய தோல்விக்கே காரணம்.